நடிகை மீனா திடீர் கர்ப்பம் காரணம் இந்த நடிகை தானா? அதிர்ச்சியில் தமிழ் Cinema திரையுலகம். வெளியான அந்த மிக முக்கியமான செய்தி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமால குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதன் பிறகு தமிழ் சினிமால உச்சம் பெற்ற நடிகையா வளர்ந்தவங்க நடிகை மீனா. நடிகை மீனா அப்படின்னா அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். நடிகை மீனா எப்படி குழந்தை நட்சத்திரமா நடிக்கும்போது அவங்களுடைய அந்த அம்மாஞ்சியான நடிப்பை பார்த்து மக்கள் எல்லாரும் அவங்கள விரும்பி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் அவங்க வளர்ந்து நடிகையா வந்ததுக்கு அப்புறமும் அதே மாதிரி தான் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க நடிப்புல இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அப்படி ஒரு இயல்பான நடிப்பை வெளிப்படுத்துவாங்க நடிகை மீனா. நடிகை மீனா நடித்த எல்லா படங்களுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு பரிதாபமா தான் இருக்கும் அவங்களுடைய நடிப்பை பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு அழகான நடிப்பை வெளிப்படுத்தின நடிகை மீனா ஒரு காலகட்டத்துல நிறைய நடிகர்களால காதலிக்கப்பட்டாங்க. நிறைய பேரு மீனாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாலும் நடிகை மீனா யாரையுமே திருமணம் பண்ணிக்கல. தன் அம்மா பார்த்த ஒரு தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த தொழிலதிபருக்கு நுரையீரல் ப்ராப்ளத்தினால ஏற்பட்ட சில பிரச்சனை காரணமா இறந்து போயிட்டாரு. நடிகை மீனாவுக்கும் அவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அதன் பிறகு நடிகை மீனா நிறைய மன உளைச்சல்ல வீட்டிலேயே முடங்கிட்டாங்க. இப்பதான் அவங்களோட நண்பர்கள் அப்புறம் அவங்களுடைய அம்மாலாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவில நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் காரணமா கொஞ்சம் வெளியிலயும் வர ஆரம்பிச்சிருக்காங்க நடிகை மீனா. அப்படி வெளியில வர ஆரம்பிச்ச மீனாவுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்க போகுது அப்படின்னு பல செய்திகள் இணையத்துல அடிக்கடி வெளியாகும். ஆனா யார் மாப்பிள்ளை அப்படிங்கிறது மட்டும் வெளியில தெரியவே தெரியாது. ஆனா ரீசெண்டா நடிகை மீனா ஒரு சில நடிகர் கூட வெளியில போறாங்க வராங்க, அவர் கூட டேட்டிங்ல இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் மட்டும் தொடர்ந்து வெளியாயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த நடிகர் யாரு அப்படிங்கிறது மட்டும் இது வரைக்கும் தெரியவே இல்லை. இந்த நேரத்துல நடிகை மீனா திடீர்னு கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னும் அதற்கு காரணமே அந்த நடிகர் தான். அந்த நடிகருக்கும் நடிகை மீனாவுக்கும் சீக்கிரமே திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற செய்திகள் இணையத்துல அதிவேகமா பரவிட்டு இருக்கு. நடிகை மீனா அப்படி யாரை காதலிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் விஷால் அவர்கள். விஷால் தமிழ் சினிமால செல்லமே அப்படிங்கிற படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானாரு. இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தாங்க. தமிழ் சினிமால ஆக்ஷனுக்கு பஞ்சமே இருக்காது இவருடைய படத்துல. அந்த அளவுக்கு இவருடைய ஆஹ் வளர்ந்த உயரம், அது மட்டும் இல்லாம இவரு டைலாக் பேசக்கூடிய விதமும் மக்களுக்கு பயங்கரமா இவரை பிடிச்சு போனது. அதனாலேயே இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாஸ் ஹீரோவா தமிழ்ல ஜொலிச்சிட்டு இருக்காரு. அப்படியாப்பட்ட நடிகர் விஷால் இதற்கு முன்னாடி வரலட்சுமிய காதலிச்சாரு. ஆனா சில பிரச்சனை காரணமா அவங்களுக்கும் இவருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு பெண்களை லவ் பண்ணாரு. எல்லாமே பிரேக்கப் தான். நடிகர் விஷால் அவர்களுக்கு வயசு இப்போ நாற்பத்தஞ்சு ஆகுது. இது வரைக்கும் திருமணமே பண்ணிக்கல. திருமணம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியாத இந்த நேரத்துல நடிகை சாய் தன்ஷிகாவை திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு சில செய்திகள் இணையத்துல வெளியானுச்சு. ஆனா அதற்கிடையில இப்போ விஷாலும் நடிகை மீனாவும் ரீசெண்டா ஒரு கலை நிகழ்ச்சியில துபாயில மீட் பண்ணியிருக்காங்க. சுந்தர் சி, குஷ்பு, நடிகை மீனா, விஷால்னு எல்லாருமே அங்கதான் பார்த்து ஒன்னா பேசி சில விஷயங்களை பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல நடிகை மீனாவுக்கும் விஷாலுக்கும் நல்ல ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. நட்பா ஆரம்பிச்ச அவங்களுடைய பழக்க வழக்கம் காதலா மாறி அது கடைசியில இந்த மாதிரி சில விஷயங்களை போய் முடிஞ்சிருக்கு. இதன் காரணமா இவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கத்தினால நடிகை மீனா இப்போ கர்ப்பம் ஆயிருக்காங்களாம். இந்த விஷயம் நடிகை மீனாவுக்கு தெரிய வந்தோடனே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை பத்தி நடிகை விஷால் டீம் பேசியிருக்காங்க. அதற்கு விஷால் அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. சாதாரணமா ஆரம்பிச்ச பழக்க வழக்கம் இப்படி போய் முடியும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இதன் காரணமா நடிகை மீனா பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நடிகை மீனாவால இதை தாங்கிக்கவே முடியல. அந்த நேரத்துல விஷால் நடிகை மீனாவுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காராம். ஸோ இந்த கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான், அதனால நானே உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன், இதை பத்தி நீங்க ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு நடிகை மீனாவுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இதன் அடிப்படையில நடிகை மீனா இப்போ கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னும், நடிகை மீனாவோட கர்ப்பத்துக்கு காரணமான விஷால் அவர்களே நடிகை மீனாவை இப்போ திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற செய்திகள் இணையத்துல உச்சக்கட்ட ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.